ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம்.
Fish vs dry fish.
மீனில் பார்த்தீங்க அப்படின்னா meen kulambu plus இங்கே வந்து மீன் சில்லி, மீனில் பொடி மாஸ் இருக்குது. இங்கே சேம் அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா karuvattu kulambu ப்ளஸ் கருவாட்டில் வந்து சில்லி ட்ரை பண்ணியிருக்காங்க.
ஆமா,
ஏதோ போண்டா மாதிரி இருக்குது, வித்தியாசமாக இருக்குது, செம்மையாக இருக்குன்னு நினைக்கிறேன்.
பஜ்ஜி மாதிரியே இருக்கு.
ப்ளஸ் இந்த கூனி கருவாட்டில் வந்து அப்படியே சின்ன சின்னதாக போட்டு வெங்காயம்லாம் போட்டு செமையாக தான் பண்ணி வச்சிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி challenge பண்ணுறோம். இன்றைக்கி மீன் இங்கே வந்து செத்த மீன், எல்லாமே செத்த மீன் தான் வந்து. இது வந்து ட்ரை fish, அது வந்துட்டு நார்மல் fish. இதை வச்சு ஒரு challenge பண்ண போகிறோம். யார் சாப்பிட்றான்னு பார்க்கலாம். கூட பார்த்தீங்கன்னா பவன்டா ஜூஸ்.
போண்டா ஜூஸ்.
சியர்ஸ். செம சூப்பராக இருக்கு நினைக்கிறேன். காலையிலேருந்து கொலை பசி ரெண்டு பேர் இருக்கிறோம். ஓகே, சாப்பிட போகிறோம்.
ஆமா,
இன்னைக்கு karuvattu kulamba இல்லை meen kulambu அப்படிங்கிறது இன்னைக்கு challenge.
பார்த்தலாம்.
இன்னைக்கு எது செம டேஸ்டியாக இருக்குன்னு தெரியல, பார்க்கலாம். நமக்கு கருவாடு தான் ஃபேவரட். உங்களுக்கு?
எனக்கு மீன் தான் ஃபேவரட். நான் எப்பவுமே கருவாடை வந்து சாப்பிட மாட்டேன்.
அதுக்காக பார்த்தீங்க அப்படின்னா அவங்க மீன் ஐட்டமாக வச்சுக்கிட்டாங்க, நாங்கள் வந்து கருவாட்டு ஐட்டம் வச்சுட்டோமா. கருவாடு வாசனை செமையாக இருக்கும்.
ஆமா, போகலாம்.
ஓகே, சேலஞ்சுக்குள்ளே போகலாம். இன்னைக்கு
கருவாட்டில் பார்த்தீங்கன்னா இது வந்து கூலி கருவாடுன்னு ஏதோ புதுசாக இன்றைக்கி தான் ட்ரை பண்ணேன். பட் நல்லா சூப்பராக இருக்குது. அதுக்குள்ளே ஒன்றுமே இல்லை, சப்ப சப்பையாக இருக்குது, பொரியல் மாதிரியே.
ஏதோ ஒன்று, அது காஞ்சிருச்சு, இது காயில. ஓகே, சேலஞ்சுக்குள்ளே போகலாமா?
ஆமாம், போகலாம்.
3 1
2 ஸ்டார்ட். காலையிலேருந்து செம்ம பசியில் இருக்கிறோம். meen kulambu ஊற்றுவோம்.
கருவாட்டை போட்டு கருவாட்டை போட்டு கருவாட்டை போட்டு அப்படியே குழம்பு குண்டானோட ஊற்றுங்க.
அடாடா, இவர் கருவாடு குழம்பு பார்த்தீங்கன்னா அப்படியே ரசம் மாதிரியே இருக்குது.
ரசம் மாதிரி செம செம செம.
பக்கத்தில் கருவாடு வாசனை.
கண்ணத்துக்கு தெரியுமா கருவாட்டு வாசனைங்கிற மாதிரி?
meen kulambu தான்.
சான்ஸே இல்லைங்க. கருவாட்டு ரசம், இது குழம்பு, எல்லாமே இது ஏதோ ஒரு பேர், மொத்தம் செம சூப்பராக இருக்குது.
என்னோட meen குழம்பும் சூப்பராக இருக்குது. மீன் பொடி மாசம் எடுத்து கடிச்சிக்கலாம்.
என்ன ஒரு விஷயம்னா இதில் வந்து முள்ளெலாம் வந்து ஈஸியாக இருக்கும்.
ஆமாம், இதில் கொஞ்சம் முள் இருக்கும், அதில் முள் இருக்காது.
வாவ், வேற லெவல் டேஸ்ட்டு.
பொடி மாசம் செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. மீன் சில்லி பொடி மாஸ்.
கருவாட்டு சில்லி இது வரையும் யாராவது போட்டிருக்காங்கன்னு தெரியல, நாங்கள் இன்றைக்கி ட்ரை பண்ணோம். ஆறிடுச்சு.
ஆமாம், எல்லாமே ஆறிடுச்சு. ஓ,
ஐயா முடியல.
கொஞ்சம் ரொம்ப குனிஞ்சு சாப்பிட்றோமோ?
ஆமாம்,
டேபிள் இழுத்துக்கலாமா?
சரியா இருக்கு.
அடடா, ஜூஸ் அருமையாக இருக்குது.
கருவாடு பத்தியா
என்ஜாய். எனக்கு வேணாம்.
டேஸ்ட்டுக்கு செம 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 மாசாக இருக்குது, பக்கா மாசாக இருக்குது.
அது என்னமோ தெரியலங்க, சின்ன வயசுலேருந்து நமக்கு அந்த கருவாடுன்னா ஒத்துக்கிறதே இல்லை. குழம்பு வைக்கும் போது கூட உப்பு இருக்கான்னு டேஸ்ட் பண்ண மாட்டேன்.
ஆக்சுவலாக கருவாடு எனக்கும் பிடிக்காது, அப்படியே சாப்பிட்டு சாப்பிட்டு பழகிடுச்சு. ஆனால் கருவாடு நல்லா தான் இருக்கும்.
ஆமாம், சிக்கன் கொனியா வந்தப்போ எல்லாம் கருவாடு கருவாடுன்னு முட்டு வலிக்கு நல்லாயிருக்கும். அதுதான் அது.
அது மட்டும் இல்லைம்மா, மூட்டு வலி.
மூட்டு வலி,
ம்
முட்டி வலின்னு சொன்னேன்.
ம்
கொஞ்சம் டங்கு ஸ்லிப் ஆயிடுச்சு.
வரமிளகாயெல்லாம் போட்டு நிறைய சூப்பர் பண்ணியிருக்காங்க. ஐ
அதில் பச்சை மிளகாயும் போட்டுருக்குறேன்.
அப்படியா, நல்லா இருக்கு, செம சூப்பராக இருக்கு.
நான் வாசனை கொடுக்கல.
வெங்காயம் தான் கம்மியாக இருக்குது.
வெங்காயம் கிலோ 50 ரூபாயா? அதனால அரை வெங்காயமாக கம்மி பண்ணிட்டேன். அத்தை வெங்காயம் எல்லாம் முடிச்சிங்கன்னா உங்களுக்கு நான் வாங்கி தர மாட்டேன்ட்டாங்க.
இந்த கருவாட்டு வாசனை எங்கே வச்சாலும் சரி எப்படி பறந்து போய் மாட்டேங்குது பார்த்தா.
ஆமாம், இப்போதான் பூனையை துரத்தி விட்டோம். நமக்கு வாசனை போதா இல்லையா, அந்த நாய் பூனைக்கெல்லாம் வாசனை டக்குன்னு போயிடுது நான்வெஜ் சமைக்கும் போது. மீன் ஃப்ரை சூப்பராக இருக்குது. நல்லா மொறு மொறுன்னு வெந்துருச்சு. முறுக்கு மாதிரியே இருக்குது, முறுக்கு முறுக்குன்னு.
ஆனா ரெண்டு கையிலையும் சாப்பிட்றது.
பாருங்க, சவுண்டு வருதுல்ல.
இந்த கருவாடெல்லாம் ஆறிடுச்சு ஃபுல்லாகவே. மொதல் நல்லா இருந்துச்சு, டேஸ்ட் நல்லா இருக்குது. தம் ஊற்றிட்டாங்க.
மீன்
நம்ம நியர் வந்து காலேஜ் இருக்குது, திருவள்ளூர் காலேஜ் இருக்குது. அங்கே சங்கு ஊதுறாங்க. டைம் வந்து 1 மணி ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். கரெக்டா?
கரெக்ட்.
ஒன்றுக்கு மேலே ஆயிடுச்சு.
தெரியல, ஒரு புதுமை போய் சொன்னேன். நீங்கள் கடிக்கிறது இந்த இலைக்கு வந்து விழுகுது. கொஞ்சம் வந்து பார் இருக்க கிராஸ் பண்ணி கடிக்க முடியுமா?
நீங்கள் தள்ளி உட்காந்துங்க.
அங்கே போய் உட்காந்துட்டுமா?
லிக்விடாக இருக்கும், செம்மையாக சாப்பிட்டீங்க சீக்கிரம். தங்க உப்பு மட்டும் பத்தலடா மீன் குழம்புல. மெதுவாக சாப்பிடுங்க. சும்மா அள்ளி அள்ளி போட்டுட்டு நான் சாப்பிட்றேன்னா இல்லையா, அண்ணன் வெயிட் பண்ணணும்ல.
சாப்பிட்றது eating challenge தான் பண்ண வரோம் நம்ம.
சும்மா லபக்கு லபக்குன்னு அள்ளி போட்டு,
ம்
சும்மா லபக்கு லபக்குன்னு அள்ளி போட்டுட்டே இருக்காரு. நமக்கு கம்பெனி தரவே மாட்டேங்கிறாருப்பா, சீக்கிரம் சாப்பிட்றாரு. குழம்பு பத்தல ஊற்றிக்கலாம்.
ஐயா,
என்ன ஐயோ,
மீன் குழம்பு வேறு ஒன்று இருக்குதே.
ஆ சூப்பராக இருக்குல்ல? மீன்
இதுக்கெல்லாம் நாங்கள் பயப்பட மாட்டோம். இங்கே பாருங்க, கருவாடை பாருங்க. எங்கள் கருவாட்டை விட்டது தான் மீன் இருந்தாங்க.
அது எனக்கு வேணாம் அது.
அதாவது மீனை மோந்து பார்க்கணும். இந்த கருவாட்டை மோந்து பார்க்க தேவையில்லை.
எங்க காசு
ஆமாம், அது மூந்து பார்க்குற மாதிரி இல்லை,
இல்லை, இதை வச்சோம்னு வச்சுக்கோங்களேன், ஊருக்கே வந்து வாசனை போகும். அந்த வாசனை வெளியே போகாது. எப்படிங்க
செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. நல்லா மொறு மொறுன்னு வந்துருச்சு. அந்த மீனோட முள்ளெல்லாம் இருக்கு இல்லையா, அது நல்லா மடக்கு மடக்குன்னு உடையிற அளவு இருக்குது. நல்லா பொறுமையாக சாப்பிட்டா மீன் முள்ளே மென்று சாப்பிட்றலாம்.
கடிக்க முடியல.
காலையிலேருந்து கொலப்பசி.
இதுவே கூனி கருவாடா நல்லா தான் இருக்குது.
meen kulambu புளி குழம்பு மாதிரியே இருக்குது.
அப்போ அது புளி குழம்பா இருக்குமா? மாற்றி கொண்டு வந்தீங்களா? இந்த கை வேற எனக்கு இடிக்குது.
இந்த கையை என்ன கழட்டி வைக்க முடியும்? எனக்கும் தான் இந்த கை இடிக்குது.
அடுத்த வீடியோவில் அந்த பக்கம் வந்து நான்
இடிக்குது.
இந்த இலையை தாண்டி வரக்கூடாதுமா. நீங்கள் இலை போட்டிருக்கா இல்லையா? இதுதான் பார்டர். எங்கே உட்காந்துருக்கீங்க பாருங்க.
இங்கதான் உட்காந்துக்கிறேன், என் பார்டர்ல தான் உட்காந்துக்கிறேன். ஐயோ, நம்ம கை வேற எட்ட மாட்டேங்குது. நல்ல பசங்க, காலையிலேருந்து சாப்பிடவே இல்லை, இப்போதான் சாப்பிட்றேன். இப்போ பார்த்தீங்கன்னா மதியம் 1 மணி இருக்கும். இருக்குமா?
அப்பா
சாப்பிடாது. எனக்கு முள்ளு இருக்கனால தான் லேட்டு. உங்களுக்கு முள்ளே இருக்காது.
அதில் முன்னு இருக்குது, கடிக்க முடியல.
ஆ ஏன் நான் தான் பஜ்ஜி போடுற மாதிரி போட்டேன்.
சூடாக இருக்கும், நல்லா இருந்துச்சு. இப்போ ரொம்ப ஆறிடுச்சா? இதை குக் பண்ணி 4 hours இருக்கும். காலை 9 மணிக்கு பண்ணுமா?
9, 10 மணிக்கு தான் பண்ணேன். அதுதான் கடைசியாக பண்ணது.
அப்படியே 3 நாள் போச்சுல.
ரொம்ப லேட்டு.
ம் இந்த கருவாடு தின்னு வாயே டயர்ட் ஆகிடுச்சு. சரி, கொஞ்சம் meen kulambu ஊற்றிக்கலாமா?
அப்படி எடுத்து வச்சு ஊற்றிக்கங்க. எண்ணெய் எடுத்துட்டு
meen குழம்பையும் பார்த்துருவோம்.
குண்டானை இப்படி முன்னாடி வச்சா அப்பா இதுக்கு வயிறு ஃபுல்லாகிடுச்சு. கொஞ்சம் ஜூஸ் குடிக்கலாம்.
meen kulambu டேஸ்டியாக இருக்குது. பட் இருந்தாலும் நம்ம கருவாட்டு விட்டது தான் அந்த கொஞ்சம் கம்மி தான்.
அது என்னன்னா செய்யும் போதே வந்துட்டு meen kulambu அவங்களுக்கு மட்டும்தான் அப்படின்ட்டு பார்த்து வச்சுருப்பாங்க. கருவாடு தானே, நான் கருவாடு தூக்கி போடு, நான் வெங்காயத்தை தூக்கி போடு, தண்ணி ஊற்றி புளி ஊற்றி வேலை முடிஞ்சு போச்சுப்போ, தின்ன தின்னு திங்காட்டி போ அப்படின்னு விட்டுருப்பாங்க.
பக்கத்துல நினைச்சேன்
ஆனால் சமைக்கவே தெரியாதவங்க வச்சா கூட வந்து karuvattu kulambu செம்மையாக இருக்கும். அதுதான் கருவாட்டோட ஸ்பெஷல். ரெண்டு வெங்காயம் ரெண்டு பச்சை மிளகாய் போட்டால் போதும்.
நான் உங்களுக்கு மசாலாவே போடல, ஒன்லி வரமிளகா மட்டும்தான் போட்டிருக்கேன்.
அதாம்மா சொன்னேன், ரெண்டு வரமிளகாயே கொஞ்சம் வெங்காயத்தை போட்டு கருவாட்டை போட்டு தண்ணி ஊற்றுனா வேலை முடிஞ்சு போச்சு. கொஞ்சோண்டு புளி.
என்ன meen kulambu க்கு மூக்குல இருந்து சளி வருது.
அடா அடா,
போதும், இலைய விட்டுருங்க.
கருவாடு வேற லெவல் டேஸ்ட்டு. நான் சாப்பிட்டு கம்மி தரேன் உங்களுக்கு.
நல்லா மென்று சாப்பிடுங்க, அப்பதான் நல்லாயிருக்கும்.
சத்தியமாக கிடைக்க முடியாது.
அந்த அளவுக்கு ட்ரை ஆயிடுச்சு. ட்ரை fish இல்லை, அதனால அப்படிதான் இருக்கும். உண்மையாகவே meen kulambu வேற லெவல் டேஸ்ட் சூப்பராக இருக்கு.
அப்பாடா, ஒரு வழியாக சாப்பிட்டு முடிச்சாச்சு. நம்ம கோட்டை முடிஞ்சுச்சு. இந்த ரெண்டே ரெண்டு பொடி கருவாடு தான் இருக்குது.
நானும் சாப்பிட்டு முடிச்சுட்டேனே. அந்த ஒரு கருவாடு மென்று சாப்பிட்றதுக்கு நான் சாப்பிட்ருவேன்.
அது வேணாம், நான் சொன்னான் அது ஒன்று மேலே தான் சாப்பிடலாம். போதும், சாப்பிட்டாச்சு.
Win.
Okay, நானும் சாப்பிட்டு முடிச்சிட்டேன்.
Karuvattu kulambu plus rasam செம சூப்பராக இருந்தது. ப்ளஸ் இந்த கருவாட்டு சில்லி தான் கொஞ்சம் வந்துட்டு ஆறிடுச்சு. போட்டு ஒரு 3 மணி நேரம் இருக்குன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் ஆறிடுச்சு, கொஞ்சம் கடிக்க முடியல.
ஆமாம்,
மற்றபடி அந்த கூனி கருவாடை வந்துட்டு ஏதோ பிரட்டிருந்தாங்க, செம சூப்பராக இருந்துச்சு. அங்கே meen kulambu
இங்கே meen kulambu செம்ம டேஸ்ட் சூப்பராக இருந்தது. அந்த karuvattu குழம்புக்கு எனக்கு meen kulambu தான் ரொம்ப பிடிச்சிருந்தது. பக்கத்தில் இருந்தாலும் கருவாடு வாசனை அடிச்சுட்டே தான் இருந்தது. நமக்கும் தான் வந்து சாப்பிட மாட்டோம் இல்லையா, அதனால் ரிஜெக்டட் பண்ணியாச்சு.
இல்லை, கருவாட்டை பொறுத்த வரையுமே அதுதான் ப்ளஸ். என்னன்னு கேட்டிங்கன்னா பக்கத்து இலைக்கும் வாசம் போகும், பக்கத்து ஊருக்கும் வாசம் போகும். அந்த அளவுக்கு கருவாடு 4 கருவாடு போட்டாலும் சரி வாசனை செமையாக அந்த ஏரியாவுக்கு பரவிடும்.
ஆமாம்
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான மீன் வெர்சஸ் கருவாடு எப்படி எது நல்லா இருந்துச்சுங்கிறத நாங்கள் சொல்லிட்டோம். நீங்களும் வந்துட்டு இது ரெண்டில் எது நல்லா இருக்குங்கிறத நீங்கள் கமெண்ட்ஸில் தெரியப்படுத்திக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க.
ஆமாம், லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் ஒரு நியூ டிஃப்ரெண்டான ஃபுட்டில் வந்து உங்களை சந்திக்கிறோம். அதானே சொல்ல வந்தீங்க.
ஆமாம், அதே தான். அடுத்த வீடியோவில் ஒரு புது ஃபுட்டோட வந்து பார்க்க வருகிறோம். Bye bye
Bye bye, tata. மறக்காம நம்ம வீடியோ எல்லாத்தையும் ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்திக்கோங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Okay, tata, bye bye.
bye.